தமிழ் விருது வழங்கும் விழாவில் அண்ணன் சேர சோழ பாண்டியன் அந்த பாண்டியனே நம்ம அழைத்து இந்த விழாவில் உட்கார வைத்திருக்கிறார் அண்ணன் தண்ணி மூணு பேர் சண்டை போடாமல் ஒரே ஆட்சி அதிகாரத்தை பண்ணியிருந்தால் நம்மளை வந்து எந்த ஒரு நபர்களும் நம்மளை வீழ்த்திருக்க முடியாது சேர சோழ பாண்டியன் தனித்தனியாக பிரித்து அவர்கள் செய்த தவறால் இன்னைக்கு நம்ம பூரா அழிச்சு கிடக்கிறோம் ஒற்றுமையாக செயல்பட்டிருந்தால் நம்மள ஆரியனும் உள்ளே நுழைந்திருக்க முடியாது திராவிடனும் உள்ளே நுழைந்திருக்க முடியாது இன்னைக்கு நம்ம திராவிட சூழ்ச்சிகளால் வீழ்த்தப்பட்டு விட்டோம் திராவிடத்தால் நமக்கு தமிழ் தெரியாமலே போய்விட்டது தமிழ் என்றால் இப்ப யாருக்காவது போய் கேட்டோம்னா அப்படின்னா என்ன ஏன்னா இன்னைக்கு நம்மளுக்கு வந்து தாய் தத்தைன்னா ஒண்ணுதான் நம்மளுடைய தெரியாம ஒருத்தவங்க என்னன்னா ஒரு பப்பாட்டி வச்சிருப்பாங்க வப்பாட்டியோட பயன்தான் இந்த திராவிடம் பப்பாட்டிக்கு பிறந்தவன் தான் திராவிடம் ஏன்னா தாய் தமிழுக்கு தமிழ் தாய் நம்ம என்ன சொல்லுவோம் தமிழர்கள் தாயோடிக்கு பிறந்தவன் தான் இப்ப நம்மளை ஆடுறான் ஏய் எங்களுக்கு சொத்துல பங்கு இருக்குன்ற மாதிரி நம்மளுக்கு பிறந்தவன் கேட்க மாட்டான் பப்பாட்டிக்கு பிறந்தவன் சொத்துல பங்கு கேட்டு அவன் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறான் அவன் தான் கோர்ட்டுக்கு போக போன அவனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அவளவு கேவலமான முதலமைச்சரை நம்ம வச்சிருக்கிறோம் நம்ம போய் என்ன பண்றோம் ஏதாவது குடிக்கிறதுக்கு தண்ணி குடுறாண்டா குடிக்கிறதுக்கு சாராயத்தை கொடுக்கான் ஒன்னா நான் ஒரு ஐயோக்கிய பையன் என் கூட கேஸ் கூட போறத நான் வந்து என் கூட பிறந்த அண்ணன் தம்பி சாராய குடிக்க என்ன பண்ண தூக்கி போட்டு பிரிப்போம் ஒரு முதலமைச்சர் குடியாத உருவாக்க நாளைக்கு காவல் நிலையங்கள்ல என்ன பண்ணணும்னா கருணாநிதி சாராய கடை காவல் நிலையத்துல ஓபன் பண்ணிடணும் ஏன்னா அவ்வளவு கொடூரமா இருக்குது இந்த தமிழ்நாட்டு ஆட்சி மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்துல இந்த இடம் புற குப்பையா இருக்கு ஆடு மாடுவாங்க மாடு சரி அந்த அடையாளமாவது இருக்காங்க யாருக்கே தெரியாத ஒரு நபரை வச்சதுனால அவர் பேரை வைக்கிறாங்க ஏன் அண்ணன் பாண்டியண்ணன் பேர வச்சிருந்தா கூட நான் வந்து பெருமைப்பட்டு இருப்பேன் அது வந்து நம்மளுடைய அண்ணன் கூட பிறந்தவருக்கு நம்ம வந்து என்ன பண்ணிறோம் வந்தவன் போனவனுக்கெல்லாம் பேர வைக்கிறோம் நம்ம பேரை வைக்கிறதுக்கு கேட்க வேண்டியதாக இருக்குது தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வரணும்னா நம்ம என்ன பண்ணோம்னா முதல்ல வந்து நம்மளுக்கு பிறந்தவனா நம்ம அப்பனுக்கு ஒரிஜினல் குழந்தைக்கு பிறந்தவனான்னு பார்த்து ஓட்டு போடுங்க ஏன்னா நம்ம அப்பாட்டி மயனுக்கு ஓட்டு போட்டேன்னா நான் போடுவேன் அவன் நம்ம வீட்டு சொந்த அப்புறம் ஆட்டைய போட்டு போயிடலாம் இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத நபர்கள் தான் வந்து இன்றைக்கு திமுக ஆட்சி திராவிட ஆட்சி அவன் என்ன பண்ணிக்கிறேன் ஆரியம் ஆரியத்தை வைக்கலாம் ஆனா திராவிடத்துக்கு ஆரியத்துக்கு என்னன்னா கள்ள உறவு இருக்க ஆரியன்னு திராவிடம் ஒண்ணுதான் ஒரு அப்பாவுக்கு அவனும் ஒரு அப்பா தான் அவனும் வந்து நம்ம ஆட்டையை போறதுக்கு ஒருத்தவங்க ரெண்டு பேருமே தமிழ் சமுதாய வரலாறு ஆட்டையை போறதுக்கு தான் ஆரியமும் திராவிடமும் உள்ளே வந்து சாமியை கூப்பிடுறீங்க இது எங்க பாட்டை போட்டேன் விவசாயம் பண்றாங்க வயகாட்டுல விவசாயம் பண்ண இல்ல என்ன நாங்க வந்து அந்த பிடிச்சு நாத்த சாமியை கும்பிடுவோம் அத வந்து எங்களுடைய வழி இது நீங்க என்ன பண்ண குங்குமம்னு வச்சுட்டாங்கன்னா ஒரு இதுன்னு வச்சுட்டா நம்மளே வந்து இந்துக்கள் நீங்க ஆரியத்தை இது பண்ற நிறைய பேர் நான் வந்து பாஜக வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா நம்மள திராவிட சங்கிட்டு திராவிடத்தை வந்து வச்சோம்னா அதை ஆரிய சங்கிட்டு நீங்க ரெண்டு பேருமே இதை தவிர வேற எதுவுமே தெரியாது ஏன்னா அப்பே பேர் தெரிஞ்சாத்தானே அதை வந்து நம்ம கூட சண்டை போட முடியும் ஏன்னா நம்ம வீழ்த்த வேண்டியது ஆரியத்தையும் திராவிடத்தையும் இன்னைக்கு அண்ணன் பாண்டியன் பண்டித் வந்து இங்க இருக்கிறவன் அரசாங்கத்தில் இருக்கிற முதலமைச்சர் நம்ம அண்ணன் தம்பியா இருந்தது பண்ண வேண்டியது அதை பண்ணிருக்கான் ஆனா நம்ம என்ன பண்றோம் ஆளுநர் நம்மளே நம்மளை வாழ்த்துக்கிறோம் நம்மளுடைய அடையாளத்தை சொல்றதுக்கே இங்க தயங்க வேண்டியதா இருக்கு நேரம் வந்து கேரளாவில் ஒரு பங்க வந்து முதலமைச்சர் வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பாரு ஆந்திராவில் ஒரு பங்கா நேரம் வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பாரு கர்நாடகாவில் ஒரு பங்கா வாழ்த்துக்கள் சொல்லியிருப்பார் தமிழனுக்கு ஒரு பங்க வாழ்த்துக்களை சொல்ல மாட்டார் என்னட தெரியாது திராவிடத்தை நிறுத்துவதற்காக திராவிடத்தையும் நிறுத்துவோம் வந்து இருபத்தாறுல நீங்க என்ன வேணாலும் காசை வாங்குங்க கோட்டர வாங்க கோழி பிரயாணி வாங்க ஓட்டு போற தமிழனுக்காக ஓட்டு போடுங்க நீங்க என்ன பண்ணீங்க உங்களை குடியாருன்னு ஆக்கி தாங்க நம்ம மாத்த முடியாது கேட்டேன் வச்சிருக்க அவங்க நாங்கள கூப்பிட வந்து குடிக்கிறாங்க முதலமைச்சரை தூக்கி அறிஞ்சிட்டு தமிழ்நாட்டில் உள்ள தமிழனுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவர்களை எங்களுக்கு அப்புறம் யாரும் ஆள் இல்லை கேட்டா என்ன தெரியுமா உடனே வந்து ரவுடி பையன் தூக்கி எங்க புறப்பற ஒரு பொய்கேசை போட்டு அதை பண்ணிட்ட வந்து என்ன பொய்யான வழக்கு போறதுக்கு வேலைக்காரனா மட்டும்தான் வச்சிருக்கான்

பயன்படுத்தக்கூடிய நபர்களை உருவாக்குவோம் இந்த வாய்ப்பு கொடுத்த ஆனால் அழகிரசாரி பாண்டிய அவர்களுக்கு தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்ளுங்கள்